அன்றாட உடலில் ஏற்படும் பிரச்சனைக்கு எளிய உணவு தீர்வுகள். Food is medicine, simple solutions for common problems. தலைவலி வாழைப்பழம். வாழைப்பழத்தில் மாக்னீசியம், பொட்டாசியம் உள்ளதால் தலைவலி குறைக்கும். மலச்சிக்கல் ஆப்பிள். ஆப்பிளில் நார்ச்சத்து, ஃபைபர் அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை சரி செய்யும். தொண்டை வலி தேன். தேன் தொண்டை வலியை தணிக்கும் இயற்கை மருந்து. வறண்ட முடி சால்மன் மீன். சால்மனில் ஓமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகம், முடியை ஈரமாக வைத்திருக்க உதவும். பல்வலி கிராம்பு. கிராம்பு வலி நிவாரணமும் கிருமி எதிர்ப்பும் கொண்டது. உற்சாகமின்மை ஆரஞ்சு. ஆரஞ்சில் வைட்டமின் சி மற்றும் இயற்கை சர்க்கரை உள்ளதால் உடல் உற்சாகத்தை தரும். தூக்கமின்மை கிவி. கிவியில் செரட்டோனின் உள்ளதால் தூக்கத்தை தூண்ட உதவும். குறைந்த இரத்த சர்க்கரை பேரீச்சை. பேரீச்சம்பழத்தில் இயற்கை சர்க்கரை உடனடி ஆற்றல் தரும். வயிறு உப்புசம் தயிர். தயிரில் புரோபயாட்டிக்ஸ் உள்ளது, வயிற்று உப்புசம் குறையும். உடையும் முடி குடைமிளகாய். வைட்டமின் சி நிறைந்தது, முடி வலிமை பெற இது உதவும். நினைவாற்றல் ப்ளூபெர்ரிஸ். இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் நினைவாற்றலை மேம்படுத்தும். மன அழுத்தம் கிரீன் டீ. கிரீன் டீயில் எல்தீனின் உள்ளதால் மன அழுத்தம் குறைக்கும். நீரிழப்பு வெள்ளரி. வெள்ளரிக்காய் தண்ணீர் நிறைந்தது, உங்களின் உடலுக்கு தேவையான நீரிழப்பை சரி செய்யும். பலவீனமான எலும்பு பால். பால் கால்சியம் நிறைந்துள்ளதால் எலும்பு வலிமைக்கு உதவும். அலர்ஜி அன்னாச்சி பழம். அன்னாச்சியில் புரோமெலைன் உள்ளது, அலர்ஜியை குறைக்கும். மருந்தைத் தேடாதே, சரியான உணவை தேர்ந்தெடு. Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.